வணக்கம் நண்பர்களே. நமக்கு தொல்லை தர எதிரிகளை வந்து எப்படி நம்ம கண்ணு முன்னாடியே அழிக்கிறது, இந்த முறையை வந்து நீங்கள் ஒருத்தருக்கு செய்துட்டீங்க அப்படின்னா உங்களுடைய கண்ணு முன்னாடியே நோய்வாய்ப்பட்டு இறந்து போயிடுவான். இதற்கு என்ன தேவை அப்படின்னா, எட்டி மரத்தை குச்சி எடுத்து நல்லா கூர்மையாக சீவுங்க. சீவிய பிறகு அதுக்கு வந்து கருமை தடவணும். சுடலைக்கரு கண்டிப்பாக தடவணும். தடவிய பிறகு இதற்குண்டான மந்திரம் தனியாக இருக்குது. அந்த மந்திரத்தை வந்து ஆயிரத்தி எட்நூறு ஜபிக்கணும். ஜபித்து முடித்தவுடன் அந்த குச்சி எடுத்துகிட்டு போயிட்டு எதிரியோட மலஞ்சலம் கழிக்கிற இடத்துல நீங்கள் அடித்து வச்சிட்டிங்க அப்படின்னா உடனே எதிரிக்கு வந்து மலஞ்சலம் கட்டும். அவன் மலஞ்சலம் போக முடியாத மிகவும் நோய்வாய்ப்பட்டு அழிஞ்சிருவான். இதெல்லாம் உங்கள் கண்ணு முன்னாடியே நடக்கும். இந்த குச்சி எடுத்துகிட்டு போயிட்டு நீங்கள் ஒரு தொழில் செய்ய இடத்துல அடித்து வச்சாலும் சரி, அந்த தொழில் அங்கே நடக்காது, ஸ்தம்பனமாயிரும். இன்னும் இதை வச்சு பல வேலைகள் செய்யலாம். இதை வச்சு நிறைய ஸ்தம்பன வேலைகள் செய்யலாம். இதெல்லாம் தெரிஞ்சுக்கங்க. ஆனால் யாரும் வந்து நீங்கள் அவ்வளோ சீக்கிரம் வந்து கெடுதல் வேலை செய்யாதீங்க. ஏன்னா கெடுதல் வேலை செய்தால் உங்கள் குடும்பத்துக்கு பின்னாடி வந்து பாதிப்பு ஏற்படுத்தும். அதனால் நீங்கள் ஒரு கெடுதல் வேலை செய்கிறீங்க அப்படின்னா நீங்கள் நல்லா யோசனை பண்ணி செய்யுங்க. ஏன்னா கெடுதல் வேலை செஞ்சீங்கன்னா இன்றைக்கி நல்லா இருக்கலாம், நாளைக்கு வந்து உங்கள் குடும்பம் ரொம்ப பாதிப்பு ஏற்படுத்தும். எதாக இருந்தாலும் யோசனை பண்ணி செய்யுங்க. மாந்திரீகத்தில் உங்களுக்கு எந்த டவுட்டாக இருந்தாலும் சரி எனக்கு ஃபோன் பண்ணி கேளுங்க. நான் கண்டிப்பாக தெளிவாக சொல்லிக் கொடுக்குறேன். இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்தா எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் அடுத்தடுத்து நல்ல வீடியோ நான் போடுறேன். நன்றிங்க.